Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாட்களுக்குள்ளாக கடத்தி செல்கிறார். இந்த நாளையும் கூட கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 59வது அதிகாரம் முதல் வசனம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இங்கே ஆண்டவரை குறித்து சொல்லுகிறத பார்க்கிறோம். ரட்சிக்க கூடாதபடிக்கு ஆண்டவருடைய கை குறுகி போகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கக்கூடாதபடிக்கு ஆண்டவருடைய செவி மந்தமாகவில்லை. இதெல்லாம் மனுஷனுக்கு உண்டாகிற காரியங்கள். மனுஷ வாழ்க்கையில் நாம் ரொம்ப ஏஜ் ஆகும்போது செவி மந்தமாகி விடுகிறது, அல்லது வேறு பல வியாதிகள் வரும்போது செவி மந்தமாகி விடுகிறது. சில சூழ்நிலைகளில் நம்முடைய கை தாராளமாய் திறக்கிறது. இன்னும் நமக்கு சூழ்நிலைகள் மோசமாகும் போது நம்முடைய கை அவ்விதமாக குறுகி போகிறது. ஆனால் ஆண்டவருக்கு அப்படி அல்ல. அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர், அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவர், அவர் அல்பாவும் ஓமேகாவுமாய் இருக்கிறவர் என்று பார்க்கிறோம். ஆனால் ஏன் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லை என்றால், இரண்டாம் வசனத்திலே படிக்கிறோம், உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. உங்கள் அக்கிரமங்களை பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவருடைய முகத்தை மறைக்கிறது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒன்று கூட பரிசுத்தப்பட்டு கர்த்தரிடத்தில் சேர வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தபோது ஒரு முறை அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். இறைச்சி வேண்டும் என்று கர்த்தரை பரீட்சை பார்த்தார்கள். அப்போது ஆண்டவர் சொன்னார், ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அவர்கள் திருப்தியாய் சாப்பிடும்படி கொடுப்பேன் என்றார். மோசே ஆச்சரியப்படு, இது எப்படி ஆகும்? கடலில் உள்ள எல்லா மச்சங்களை கொண்டு வந்தாலும் இது ஆகுமா? இந்த லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒரு மாதம் சாப்பிடுகிறதற்கு ஆகுமா? ஆம், அல்லது இங்குள்ள கன்றுகாலிகளை அடித்து சாப்பிட்டாலும் இது ஆகுமா என்று அவன் ஆண்டவரிடத்துல கேட்டான். அப்போது ஆண்டவர் சொன்னார், எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில், அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் கீழ்காற்றை வீச பண்ணினார். காற்று காடைகளை கொண்டு வந்து இவர்கள் பாளையத்தின் நடுவிலே போட்டது. ஏராளமான காடைகள். ஆம், அதை எடுத்து புசித்தார்கள் என்று பார்க்க. ஆண்டவருடைய கை குறுகி போகவில்லை. இன்றைக்கும் கூட நாம் எவ்விதமான நெருக்கமான சூழ்நிலை வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருந்தாலும் நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கலாம், உங்களை விடுவிப்பதற்காக. ஏன் அவர் கை குறுகி போகவில்லை என்று பார்க்கிறோம். மீகா சொல்லுகிறான் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ, அவருடைய கிரியைகள் இவைகள்தானோ, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று ஆண்டவர் கேட்கிறார். செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று கேட்கிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, செம்மையான இருதயத்தை எனக்கு தார், உண்மையான இருதயத்தை எனக்கு தார். நான் உம்மை உத்தமமாய் பின்பற்றி உம்முடைய ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் இந்த நாளிலே சுதந்தரித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். கர்த்தர் அவ்விதமே உங்களுக்கு செய்வாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு போதித்து எங்களை செம்மையான வழியிலே நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறீர். இந்த நாட்களில் செம்மையான இருதயத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை பற்றி கொண்டு ஆண்டவருடைய நன்மைகளை நிறைவாய் அனுபவிக்க கிருபை தார். இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.